ஜெர்மனியில் புகழ்பெற்ற நியோராவின் தீபாவளி மலிவு விற்பனை Neora mega sale, buy two get one free. இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். முன்சனில் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிக் பிளட்ஸ் பன்னிரண்டு முன்சன். முப்பது நாற்பது ஐம்பது எழுபது வீதம் வரையான மாபெரும் மலிவு விற்பனை. பெண்களுக்கான ஆடைகள் இருபத்தைந்து வீதம் ஐம்பது வீதம் விலை கழிவு. Neora mega sale. Em Tamil உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
கிழக்கு Germany மாநில தேர்தல் நடைபெறவுள்ளது.
கிழக்கு Germany யின் ஓர் மாநிலமான பிரண்டன்பர்க் மாநிலத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாநிலத்திற்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநிலத்துக்கான தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கட்சியுமான ஏஎஃப்டி கட்சியானது மக்களிடையே செல்வாக்குள்ள கட்சியாக வரக்கூடிய வாய்ப்புள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது ஏஎஃப்டி கட்சிக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் நடைபெறுமானால் இருபத்தெட்டு சதவீதமான மக்கள் அந்த மாநிலத்தில் வாக்களிப்பார்கள் என்றும், இதே வேளையில் ஆளும் கட்சியான தற்போதைய எஸ்பிடி கட்சிக்கு இருபத்தேழு சதவீதமான மக்களும் மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சிக்கு பதினாலு சதவீதம் மக்களும், பசுமை கட்சிக்கு நாலு தசம் அஞ்சு சதவீதமான மக்களும், இடதுசாரி கட்சிக்கு நாலு சதவீதமான மக்களும் வாக்களிப்பார்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அண்மையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட சாரா வாககணக் என்பவருடைய கட்சியான பிஎஸ்டபிள்யூ கட்சிக்கு பதிமூன்று சதவீதம் மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலங்களும் பிராண்டன்பர்க் மாநிலத்தில் Germany பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சி மற்றும் ஆளுங்கட்சியான எஸ்பிடி கட்சியும் அந்த மாநிலத்தில் கூட்டு ஆட்சி ஒன்றை நடத்தி வருவது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany யில் நூறு வயதை தாண்டி வாழ்கின்றவர்களின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தை தாண்டியிருப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் நூறு வயதை கடந்து வாழ்வோருடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளில் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் வரை இவ்வாறு பதினாறாயிரத்தி எண்ணூறு பேர் நூறு வயதை கடந்து வாழ்வதாக இனம் காணப்பட்டுள்ளனர். இதே வேளையில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை இவ்வாறு நூறு வயதை கடந்து வாழ்வோரின் எண்ணிக்கை பதிமூவாயிரத்தி நானூறு பேராக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு நூறு வயதை கடந்து வாழ்பவர்களில் ஐம்பது வீதமானவர்கள் தமது சொந்த வீட்டில் வாழ்ந்து வருவதாகவும் நாற்பது வீதமானவர்கள் கூட்டாக சேர்ந்து வாழ்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நூறு வயதை கடந்து வாழ் வாழ்கின்றவர்களில் எண்பத்தி அஞ்சு வீதமானவர்கள் பெண்களாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு நூறு வயதை கடந்து வாழ்கின்ற வாழுகின்றவர்கள் வாழும் நகரங்களில் பயர் மாநிலத்தில் உள்ள வூஸ்பர்க் நகரம் முதலிடத்தில் உள்ளதாகவும், இதே வேளையில் இதைத் தொடர்ந்து ஹம்பர்க் மற்றும் சிலஸ்விக் ஹோல்ஸ்டைன் போன்ற மாநிலங்களில் இவ்வாறு நூறு வயதை கடந்து வாழ்கிறவருடைய எண்ணிக்கை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany யில் பாதசாரிகளாக சென்ற மாணவிகள் மீது வாகனம் மோதியுள்ளது.
Germany யின் நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலம் மாநிலத்தில் டூஸ்பர்க் நகரத்திலிருந்து பாடசாலை சுற்றுலா ஒன்றுக்காக இத்தாலி நாட்டுக்கு சென்ற பாடசாலை மாணவிகள் மீது வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது மது போதையில் வந்ததாக கருதப்படுகின்ற நாற்பத்தைந்து வயதுடைய ஒரு பெண்ணானவர் இந்த பாடசாலை மா ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த பாடசாலை மாணவ மாணவிகள் இத்தாலி நாட்டின் டொஸ்கானா என்ற பிரதேசத்தில் நடைபாதையில் பிரயாணம் நடைபாதையில் நடந்து சென்ற பொழுது இந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர் இந்த மாணவிகள் மீது வாகன வாகன விபத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகன விபத்தில் இரண்டு பாடசாலை மாணவிகள் ஸ்தலத்திலேயே இறந்ததாகவும் ஒரு பாடசாலை மாணவி உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலைக்கு அனும வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் மேலும் ஏழு பாடசாலை மாணவிகள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வைத்திய சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த இரண்டு பாடசாலை மாணவிகள் இறந்ததை அடுத்து ஜெர்மன் அரசியல்வாதிகள் தங்களது அதிர்ச்சியையும் கவலையையும் தெரிவித்து வருகின்றார்கள்.
Germany நாட்டில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக இருப்பவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்படுகின்றது.
ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டினுள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான சகல விதமான நடவடிக்கைகளையும் தற்பொழுது துரிதப்படுத்தி இருக்கின்றது. இதன் முக்கிய கட்டமாக ஜெர்மன் அரசாங்கமானது பல நாடுகளுடன் இவ்வாறு நாடு கடத்தல் ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக இன்றைய தினம் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய குடியேற்றவாசிகளுக்கு பொறுப்பான அமைச்சரான ஜோகாயி முஸ்லம் அவர்கள் கொலம்பிய நாட்டினுடைய உப வெளிநாட்டு அமைச்சருடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அண்மை காலங்களாக கொலம்பிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளக்கூடிய எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் கடந்த எட்டு மாதங்களில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இந்த தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது அண்மை காலங்களாக இந்தியா, மொரோக்கோ மற்றும் ஜோர்ஜியா போன்ற நாடுகளுடன் இவ்வகையான ஒப்பந்தத்தை ஏற்கனவே மேற்கொண்டு உள்ளதென்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை கொலம்பியா நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் பல்கலைக்கழகங்களை கல்வி கற்று வருவதாகவும் இதே வேளையில் ஐநூறு பேர் ஆராய்ச்சி விடயங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
செப்டம்பர் இருபத்தொன்றில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவானது வாக்காளர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதாவது வாக்களிப்பு நிலையங்களில் அசம்பாவித சம்பவங்களில் ஈடுபட்டால் இந்த வாக்களிப்பு நிலையங்களில் அளிக்கப்பட்ட வாக்குகள் செல்லுபடியாது அற்றதாக மாற்றப்படும் என்றும் இதே வேளையில் மீண்டும் இந்த வாக்களிப்பு நிலையத்தில் தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் இந்த தேர்தல் ஆணைக்குழுவானது தெரிவித்திருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரான ஆர் எம் ஏ எல் ரத்நாயக் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் மீண்டும் தேர்தல் அந்த வாக்களிப்பு நிலையங்கள் நடத்துவதன் மூலம் தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதில் காலதாமதம் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். மற்றும் தேர்தல் நாட்களில் மக்கள் வாக்களி வாக்களித்த பிற்பாடு வீடுகளில் இருக்குமாறு அவர் வேண்டியுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க ஐரோப்பிய ஒன்றியமானது இங்கே இலங்கை நாட்டில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக முப்பத்தி ரெண்டு தேர்தல் கண்காணிப்பாளர்களை அனுப்பி வைத்துள்ளதாகவும் இவர்கள் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இலங்கையில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியமானது தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுடைய வெளிநாட்டு உளவு அமைப்பான மொசாட் அமைப்பானது அண்மையில் கடந்த இரண்டு நாட்களில் தென் லெபனானில் இருந்து இயங்குகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது பாரிய அதிர்ச்சி தாக்குதலை நடத்தியிருந்தது. அதாவது இரண்டு நாட்களில் குறிப்பாக நேற்று முன்தினம் அவர்களுடைய தொலைத்தொடர்பு கருவி மீதும் மற்றும் நேற்றைய தினம் வாக்கி டாக்கி கருவிகள் மீதும் தாக்குதல் நடத்தியதன் மூலம் பாரிய இழப்புகளை ஹிஸ்புல்லாவுக்கு ஏற்படுத்தியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது ஹங்கேரி நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த உபகரணங்களில் வெடி வெடிமருந்துகளை இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு வைத்ததாக இப்பொழுது சந்தேகிக்கப்படுகின்றது. அதாவது இஸ்ரேல் இஸ்ரேலானது போலியான முறையில் சில நிறுவனங்களை ஹங்கேரி நாட்டில் நிறுவி பின்னர் இந்த பொருட்களில் வெடிபொருட்களை வைத்ததாகவும் இதன் மூலம் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பல சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் இன்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய த செயலாளர் நாயகம் ஹசான் நஸ்ருல்லா அவர்கள் கருத்து வெளியீடுகள் இஸ்ரேலானது சிவத்தை கோட்டை தாக்கி தாண்டியுள்ளதாகவும் இதன் காரணத்தினால் இவ்வகையான தாக்குதலுக்கு தாம் பத மிகுந்த பதிலடியை கொடுக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் புகழ்பெற்ற நியோராவின் தீபாவளி மலிவு விற்பனை Neora mega sale, buy two get one free. இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். முன்சனில் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிக் பிளட்ஸ் பன்னிரண்டு முன்சன். முப்பது நாற்பது ஐம்பது எழுபது வீதம் வரையான மாபெரும் மலிவு விற்பனை. பெண்களுக்கான ஆடைகள் இருபத்தைந்து வீதம் ஐம்பது வீதம் விலை கழிவு. நியோரா மெகா சேல்.